தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மானை வழக்கண
வாடா வாடா.
ஹை, தமிழ கொல்றானே.
பத்து லட்ச ரூபா சம்பளம், அமெரிக்கால விசா கிடைச்சிருச்சு, டிவி கேல கட்சியில ஜாயின் பண்ணு உங்களுக்கு தோணுது, உங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க?
அமெரிக்காக்கே போடான்னு தான் சொல்லுவாங்க.
ஏய் தளபதிடா, ஏய் மாநாடுறா, ஏய் வாங்கடா.
மழையை நிறுத்துற தொழில்நுட்பம் டெக்னாலஜி இல்லை, அதை தவெக கண்டுபிடிச்சிருக்கு.
என்ன எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
மழை குறுக்கிட்டதால் தொண்டர்கள் சேரை எடுத்துக்கொண்டு ஓடத் தொடங்கினர். கூட்டம் கலைந்து போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த நிர்வாகிகள் கையில் தேங்காயை எடுத்துக்கொண்டு வினோத பூஜை செய்து வழிபட்டனர்.
யாரா நீங்களா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
நல்ல ஐடியாவா இருக்கு.
What bro, it's very wrong bro.
நான்லாம் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். ஆமாம், விடுங்கண்ணா, வீட்டுக்கு போகிறேன்டா, என்னால் முடியாதுடா சத்தியமா. அடுத்த நாலஞ்சு மாதம் என்னடா பண்ண போகிறேன் இவனோட ரேஞ்சுக்கு டென்ஷன் ஆகி.
டென்ஷன் ஆகாதீங்கன்னா ஆண்டவர் கொடுக்கணுன்றதை யாராலையும் தடுக்க முடியாது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கூட்டம் ஆரம்பிக்கும் போதே தாவேக்காவோட கொள்கை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. கூட்டம் ஆரம்பிக்கும் போது மழை பெய்யுது. மழை பெஞ்ச உடனே அங்கிருந்த ஒட்டுமொத்தமான தவெக தொண்டர்களும் மழை பெஞ்சா கொடை பிடிப்போம், சட்டக்குன்னு தூக்குறாங்க பாருங்க. எதை சேர சேரை தூக்கி வரிசையா நிப்பாட்டினான். அதுலேயே தெரிஞ்சிருச்சு தாவேக்காவுடைய கொள்கை என்ன அரசியலை கட்டமைக்க போகுதுன்னு.
சரி, இந்த சேரை தூக்கி வைக்கிறது எப்ப மழைக்கு நனைய கூடாதுங்கிறக்க சேரை தூக்குனா ஒரு தப்பா? ஒரு தொண்டை வந்து இப்படி பண்ணது தப்பா? தப்பே கிடையாது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இந்த தவெக கட்சி ஆரம்பிக்கும் போது மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க?
மறந்து விட்டேனடா என் செல்வமே.
தமிழ்நாடே அசந்து பார்க்கும் வண்ணம் ஒரு ராணுவ கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சியை நம்ம உருவாக்குறேன்னாரு.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
அடுத்து இவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது அடுத்து நடந்த சம்பவத்துல தான் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்கும் போய் சேர்ந்துச்சு.
சொல்லட்டுமா? இல்லை, நான் சொல்லுவேன்.
மழை பெஞ்சு கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா கொள்கையை சிதைச்சிடக்கூடாது இல்லையா, கொள்கை மக்களுக்கு போய் சேர்ந்தாகணும். டிஸ்டர்ப் பண்றாரு வருண பகவான். உடனே என்ன பண்றாங்க, வருண பகவானுக்கு நேரடி அப்ளிகேஷன். என்னது, ஒரு தேங்காயை ஒரு வெத்தலை மேல வச்சு ஓம் cream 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 அப்படி சுத்தி வந்தா மழை நின்றுமா?
என்னடா புத்தலாட்டம் அது?
தேங்காயை வெத்தலை மேல வச்சா மழை நின்றுமுங்கிறது என்ன மாதிரியான பகுத்தறிவு?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
மழை பெஞ்சா தேங்காயை வச்சு கும்பிட்டுட்டு T V K T V K T V K T V K T V K T V K T V K T V K அப்படின்னு ஆடுனா மழை நின்று எந்த மடப்பையடா சொல்லி கொடுத்தது?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
எந்த முட்டா பைய, எந்த கிறுக்கு பைய, எந்த கேன பைய, எந்த லுச்சா பைய சொல்லி கொடுத்தான் உங்களுக்கு? இவன் அத்தனை பேரும் படித்தவன், பட்டம் பெற்றவன்.
எத்தனை நாள் லீவ் போட்டிருக்கீங்க? என்ன வேலை பாக்குறீங்க?
நான் கார வேலை தான் பண்றேன். ஆனா கம்பெனில பண்றேன். ஆனா லீவ் தர மாட்டேன்னாங்க. வேலை எடுத்து தூக்கிட்டு பரவாயில்ல, நீ தூக்கிட்டு போடா நான் போறேன்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்துட்டேன். நான் மட்டும் நைட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆஃப்ல இருந்தேன். நான் ஆஃப் போட்டு போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் ட்ரெஸ் எடுத்துட்டு காசு எடுத்துட்டு நான் மட்டும் இப்படியே வந்துட்டேன்.
இந்த மடப்பையெல்லாம் நாளைக்கு எம்எல்ஏ வானா அமைச்சரானா ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு பா சட்ட சட்டமன்றமும் தமிழ்நாடு அமைச்சரவையும் எப்படி இருக்கும்னு நம்ம யோசிச்சுக்கலாம்.
பட் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த சந்தர்ப்பத்தில் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். பேச்சை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன நீ ஓடிடுவ?
அவர் வந்து ஒரு படத்துல ஒரு படத்துல ஒரு வசனம் சொல்லியிருக்காரு, அதை தான் நான் இப்ப சொல்ல போறேன்.
மறந்து போச்சா?
ஒரு குழந்தையை உருவாக்க ஒரு ஒரு குழந்தையை உருவாக்க ஒரு மாசம், பட்டதாரி உருவாக்க மூணு வருஷம், அதே ஒரு இன்ஜினியரையும் ஒரு டாக்டரையும் உருவாக்க நாலஞ்சு வருஷம்.
ஒரு மாசமா?
ஆனா ஒரு தல ஆனா ஒரு தலைவனை உருவாக்க ஒரு யுகமே இருக்குது. ஆனா நான் சொல்றேன், என் தளபதி வந்து ஆட்சிக்கு வரத்துக்கு ஆட்சிக்கு வரத்துக்கு ஒரு யுகமே இல்ல.
சாம்பார் ஆப்பு எனக்கு
யுகமே இல்ல. ஐயோ மறந்துட்டே.
எங்கள் அண்ணன் நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி, நண்பா நண்பி தோழா தோழி, கோட கோடனே ஒரு கோடி தொண்டர்கள் மட்டும் தேவை.
போ, பெல் அடிச்சாங்க பாரு, முட்டி போட வைக்க போறாங்க, போடா. டேய், போற ஏழு மிஸ்ஸிட்டு வந்து மாட்டி விடுவா, போடா.
நன்றி நன்றி நன்றி.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் மாண்புமிகு ஜேவி.
நொய்யு நொய்யு.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்